ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா அரைச்சுவிட்டசாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது கூடவே மினி இட்லியில் இந்த சாம்பாரை ஊற வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். மேலால் ஒரு ஸ்பூன் நெய்யை நல்லா தெளித்த மாதிரி விட்டு அதை சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பும் ரெண்டு ஸ்பூன் பாசி பருப்பும் எடுத்து இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்து இந்த மாதிரி நாலு பெரிய தக்காளியை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம முக்கால்வாசி தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு காம்பை கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெண்டரை தக்காளியை இதில் சேர்த்துக்கோங்க. இது பருப்போட நல்லா வெந்து வந்துடும். நம்ம ஒரு ஒன்றரை தக்காளியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லியும் ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் நாலு மிளகா சேர்த்துருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு நாலு மிளகு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு லேசாக வறுத்துக்கோங்க. செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வறுத்தா போதும். இது கூட ஒரு சின்ன சைஸ் தேங்காய் எடுத்து அதையும் வதக்கிட்டு இது மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் இது கூட அந்த நம்ம எடுத்து வச்ச ஒன்றரை தக்காளியும் சேர்த்து வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இது நல்லா பொரிஞ்சோனையும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இது கூட ஒரு வரமிளகாயும் பச்சை மிளகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்து கொஞ்சம் லேசாக வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கணும்னு இல்லை, லேசாக வதக்குனா போதும். இது கூட நம்ம வேக வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துருங்க. மினி இட்லியில் ஊற வச்சு சாப்பிட தான் இந்த சாம்பார் செய்கிறோம். அதுக்காக நம்ம நிறைய தண்ணி சேர்த்துக்கணும். திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா தண்ணி சேர்த்து கொதிக்க விடணும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடணும். சாம்பார் நல்லா கொதிக்கணும்.
பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும் ஒரு சும்மா கொஞ்சமாக மல்லித்தழையும் டேஸ்ட்டுக்காக தூவிக்கோங்க. இந்த சாம்பார் பொடி ஆப்ஷனல் தாங்க. இது போடாட்டியும் குழம்பு ருசியாக தாங்க இருக்கும். பாருங்க, ஒரு கொதி நல்லா கொதிக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோனையும் நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் அது மேலே விட்டு நீங்கள் மினி இட்லியோட பரிமாறினீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends.